கடகராசி, ayilyam நட்சத்திரம். இது புதனோட நட்சத்திரம். தசா காலங்கள் 17 வருடம். என்னோட கணக்குப்படி 10 வருடம் நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. 10 வயசு வரைக்கும் புதன் தசை நடப்பில் வந்தால் பிறகு 7 வருடங்கள் கேது தசை. 10 + 7 17. 17 வயசுக்கு பிறகு 20 வருடங்கள் சுக்கிர தசை. 17 + 20 37. 37 வயசு வரைக்கும் சுக்கிர தசை நடப்பில் வரும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு 12ஆம் இடத்துல வரக்கூடிய குரு. இது வரைக்கும் அஷ்டம சனி நடந்துட்டு இருந்தது. அஷ்டம சனி விடுதலை. இப்போ ஒரு ஆறுதல் என்னன்னா, 12ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு மட்டுமே ஒரு ஆறுதல். ஏன்னா அவயோக தசைகள் நிறைய இருக்குது இதில். இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு அவயோக தசைகளில் தப்பிச்சவங்க நிறைய பேர், கஷ்டப்பட்டவங்க நிறைய பேர். இதில் உங்கள் சுய ஜாதக தசா புத்தி பலன்கள் சொல்லணும். 16 வயசுலேருந்து 21 வயசு வரைக்கும் இப்போ சுக்கரதசை என்னோட கணக்குப்படி நான் எடுத்திருக்கிறேன். சுக்கரதசை நடக்குது. படிப்பு ரீதியாக நல்ல ஒரு ஏற்றம் பார்க்கலாம். உங்களுக்கு சுக்கரதசை வந்தாலும் சரி, கேது தசை வந்தாலும் சரி, படிப்பு ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சிகள் உண்டு. 12ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு சுயமாக சிந்திக்க வைக்கும். இந்த குரு பகவான் தெளிவான முடிவு எடுக்க வைக்கும் படிப்பு ரீதியாக. இது வரைக்கும் படிப்பில் மந்த நிலை இருந்தாலும் மாறும். அதுக்கு காரணம் அஷ்டம சனி தான். அந்த அஷ்டம சனி விடுதலையான பிறகு இப்போ படிப்பு ரீதியாக மந்த நிலை இருக்காது. தெளிவான பேச்சு இருக்கு உங்ககிட்ட. படிப்பு ரீதியாக ஏற்றத்தை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து தோல்வி பார்த்துருப்பீங்க. இப்போ விளையாட்டுத்துறையில் வெற்றி வாய்ப்புகள், பரிசு வாங்குற மாதிரி ஒரு சூழ்நிலை, இது எல்லாமே வரும். கலை, இந்த பரதநாட்டியம் இது மாதிரி நிறைய கற்றுக்குறாங்க இல்லையா, படிக்கும்போதே அதில் ஆர்வத்தில் கற்றுக்குறாங்க. இவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கலாம். பார்ட் டைமில் ஒர்க் பண்ணக்கூடிய நபர்கள், படிப்பு சூழ்நிலை, அதாவது பண தேவைக்காக பார்ட் டைமில் ஒர்க் பண்ணுறவங்க இருக்கிறாங்க படிச்சுட்டே. குடும்ப சூழ்நிலைக்காக பார்ட் டைமில் ஒர்க் பண்ணுறவங்களும் இருக்காங்க. அதாவது இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காகவே பார்ட் டைமில் ஒர்க் பண்ணுறாங்க. இது மாதிரியான நபர்களுக்கு திடீர் வளர்ச்சிகள், பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம். பொருளாதாரம் அப்படின்னாக்கா பண வரவுகள் அதிகமாக கொடுக்கும், வேலை வாய்ப்புகளை அதிகமாக கொடுக்கும். 21 வயசுக்கு மேலே 37 வயசு வரைக்கும் இப்போ சுக்கரதசை இல்லை 40 வரைக்கும் கூட வச்சுங்களேன். இந்த ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு கெடுபலன்களை அதிகமாக கொடுக்கக்கூடிய தசை எதுன்னு கேட்டிங்கனாக்கா அந்த சுக்கரதசை. அதன் பிறகு சந்திர தசைன்னு ஒன்று இருக்குது, அதுக்கு நான் பின்னாடி சொல்கிறேன். இந்த சுக்கரதசை ஏன் கெடுக்குது? இந்த ராசிக்கு 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர். சந்திரனோட வீட்டுக்கு சுக்கிரன் நன்மை செய்யாது, சுக்கிரனோட வீட்டுக்கு சந்திரன் நன்மை செய்யாது. சுக்கிர பகவான் உங்கள் சுய ஜாதகத்தில் 6, 8, 12 ஆகிய இடங்களை மறைஞ்சிருந்து தசை பண்ணால் மோசமான நிலைமை கொடுத்துருக்கும் இந்த சுக்கிரதசைங்கிறது. அதாவது வேலையில் சரி, படிப்பு எல்லாமே, உயர் படிப்பு, திருமணம் எல்லாத்துக்கும் எடுத்து விட்டுருக்கும். அதுலேயும் அஷ்டம சனி ரொம்ப மோசமாக இருக்கும். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னாக்கா, சுக்கிரதசைங்கிறது மறைமுக சுப தொடர்பில் இருந்தால் கூட அந்த அளவுக்கு நல்லது பண்ணாது. அது எங்கே கெடுக்கலாம் தான் பார்க்கும். அந்த கெடுக்காமல் இருக்கிறதுக்கு முன் யோசனைப்படி நீங்கள் வந்து ஜாதகம் பார்த்து இது இப்படி தான் இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டிங்கனாக்கா அது பெருசாக உங்களுக்கு கெடுக்காது. நீங்கள் கெடுக்கிற அமைப்பில் போக மாட்டீங்க. ஏன்னா ஒரு இடத்துல ஒரு வேலை வாய்ப்புக்காக போயிட்டு அங்கே பிரச்சனையில் மாட்டுறது, ஒரு தொழில் தொடங்கி அங்கே பிரச்சனையில் மாட்டுறது, தேவையில்லாத ஒரு நபர் கூட கான்டாக்ட் ஆகி திருமணம் ஆகி அங்கே பிரச்சனையில் மாட்டுறது திருமண வாழ்க்கையில், இது மாதிரியான ப்ராப்ளத்தை நிறைய நீங்கள் சந்திக்காமல் இருக்கலாம் உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணால். சுக்கிரன் அப்படிங்கிறது எல்லாத்தையும் கொடுக்குன்னு சொல்ல முடியாது. சுக்கிரனை மாதிரி இந்த நட்சத்திரத்துக்கு கெடுக்கிற கிரகம் எதுவுமே கிடையாது. அதன் பிறகுதான் சந்திர தசை கூட, சந்திரன் கூட அது ஏன்றதை நான் சொல்கிறேன். நான் 12ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு மட்டுமே இப்போ நிவர்த்தியை கொடுக்க போகிறார் சுக்கிரதசையில் இருக்கக்கூடியவங்களுக்கு. ஏன்னா நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன், சுக்கிரதசையில் அவ்வளோ சிறப்பாக இருக்கும் இந்த குருவுடைய பயிற்சி. 12ல் வருது. வேலை வாய்ப்பு தேடுறீங்களா, உடனடியாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாடு வேலை வாய்ப்பு அந்த அளவுக்கு சிறப்பாக கிடைக்கும். ஏன்னா சுக்கிரனோட வீட்டை தான் குரு பார்க்குறார். 5ஆம் பார்வையா 4ஆம் இடத்தை, சுகஸ்தானத்தை, வண்டி வாகன சேர்க்கை கொடுக்கும். கல்வி நல்லா இருக்கும், படித்த படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கும். அங்கே வந்து ராகுவோட நட்சத்திரம் இருக்குது. அதே ராகுவை 9ஆம் பார்வையா 8ஆம் இடத்தை பார்க்குறார். சிறப்புனா சிறப்பு, அப்படி ஒரு சிறப்புன்னு சொல்லலாம். அவயோகத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தீங்க, அந்த மாதிரியான கஷ்டங்கள் கூட இந்த காலகட்டங்களில் இருக்காது. அபரிவிதமான வளர்ச்சிகள் இந்த நேரங்களில் உண்டு. வேலை வாய்ப்பு, தொழில் எல்லாமே இப்போ தொழில் தொடங்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும், வேலை தொடங்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும். புதுசாக இது வரைக்கும் வேலைக்கு போகாமல் 2.5-3 வருஷமாக படுத்த படுக்கையாக இருப்பாங்க, இல்லைன்னா எங்கேயாவது சுற்றிட்டு இருப்பாங்க. அவங்க கூட எந்திரிச்சு வேலைக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகள் திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா வேலைக்கு போகலான்னு தோணும், வேலை கிடைச்சிரும். அது மாதிரி வேலைகளை கொடுத்துரும் இந்த குரு பகவான். அதுக்கு காரணம் இந்த குரு தான், குருவுடைய பார்வை தான். சுகஸ்தானத்துக்கு குருவுடைய பார்வை இருந்தாலே ஒன்று வண்டி வாகன சேர்க்கை, இல்லை கல்வியில் நல்ல ஒரு மேன்மை, குழந்தைங்க இருந்துச்சுனாக்கா குழந்தைகளோட கல்வி நல்லாயிருக்கும், திடீர் வளர்ச்சி, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, கொடுத்த கடன் வர்றது, வாங்கின கடனை கொடுக்கறது, தொழில் மேன்மை, இது மாதிரி நிறைய அமைப்புகளை கொடுத்துரும் இந்த குரு பகவானுடைய பார்வை. இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது கேள்விக்குறியாக இருந்தது ஒரு சில காலமாக, ஒரு 3 வருஷமாக திருமணத்தில் கூட நிறைய நிச்சயிக்கப்பட்டு நின்று இருக்குது, தடை தாமதங்களோடு நடந்திருக்கு, கஷ்டங்கள்லாம் நடந்திருக்கு, ரொம்ப பிரச்சனைகள்லாம் நடந்திருக்கு. இது மாதிரி அமைப்புகளை தான் கொடுக்கும் இந்த சுக்கிர பகவான் திருமணத்தை. அதில் அஷ்டம சனி ரொம்ப மோசம்னு வச்சிங்களேன். இப்போ திருமண வாய்ப்புகள் உண்டு. உடனடியாக சுப விரயம், அதிகபட்சமாக சுப விரயம்னா கல்யாண செலவு தான் உங்களுக்கு. திருமணத்துக்காக வெயிட் பண்ணுறீங்களா, திருமண செலவு உடனடியாக திருமணம் அமையும். லவ்வில் வந்து நிறைய பேருக்கு வந்து ஃபெயிலியர், இப்போ தேடி வரக்கூடிய சூழ்நிலை, பழைய லவ்வெல்லாம் வந்து இப்போ சேர்றதுக்கு உண்டான வாய்ப்பு, இப்போ லவ் சக்ஸஸ் ஆகும் ஒரு சில பேருக்கு. லவ் திருமணமெல்லாம் இந்த காலகட்டங்களில் நடக்கும். குருடைய நகர்வுகள் அப்படிங்கிறது நல்ல ஒரு மேன்மை அப்படின்னு சொல்லலாம். 6ஆம் இடத்துக்கு குருவுடைய பார்வை இருக்கிறதுனால கடன் வாங்கி கடன் கொடுப்பீங்க. முழுமையாக கடன் அடையும்னு சொல்ல முடியாது. ஒரு ப்ராப்பர்ட்டி சேல் பண்ணி கடன் கொடுப்பீங்க. அப்படி இல்லை அப்படின்னா வருமானம் வந்து கடன் கொடுப்பீங்க. ஆனால் கடன் நிவர்த்திங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறையும். வழக்குகள் இருந்ததுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறையும். ஏன்னா எல்லாத்தையுமே உடனே கம்மியாகும், உடனே வந்து ரிலீஃப் ஆகும்னு சொல்ல முடியாது. 37 வயசுலேருந்து 43 வயசு வரைக்கும் சூரிய தசை, 43லேருந்து 53 வரைக்கும் சந்திர தசை, 53லேருந்து 7 வருடங்கள் 60 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை.
இந்த 37 வயசுலேருந்து 60 வயசு வரைக்கும் என்னோட கணக்குப்படி 65 வயசு வரைக்கும் கூட ஒரு சில பேருக்கு வரலாம். சூரிய சந்திர செவ்வாய் இந்த 3 தசைகளில் இருக்கிறீங்க. இந்த 3 தசைகளும் யோக தசைகள் தான். ஏன்னா அந்த ராசிக்கு ராசியாதிபதி தசை சந்திர தசை, ராசிக்கு 2ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் சூரிய தசை. இதே செவ்வாய் அப்படிங்கிறவர் 5ஆம் அதிபதி 10 குடையவன், தொழில் ஸ்தானாதிபதி. இந்த 3 தசைகளும் உங்களுக்கு நல்லா இருக்கும். அஷ்டம சனியில் படாத பாடுபட்டிருப்பீங்க. இப்போ 12ஆம் இடத்துக்கு குரு, இந்த 4ஆம் இடத்துக்கு குருவுடைய பார்வை, வண்டி வாகன சேர்க்கை உண்டு. ப்ராப்பர்ட்டி ரீதியாக யோகத்தை கொடுக்கும். ஒரு ப்ராப்பர்ட்டி விற்கணும்னு நினச்சிருப்பீங்க, விற்று கடன் கொடுக்கணும்னு நினச்சிருப்பீங்க, விற்று வேற ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க. அது எல்லாமே இப்போ தடையாக இருந்துச்சுல, அந்த தடைகள் விலகும். ப்ராப்பர்ட்டி ரீதியாக யோகம். இதில் உடல்நிலை தொந்தரவுகள், நோய் நொடி பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, ஏன்னா 6ஆம் இடத்துக்கு குருவுடைய பார்வை இருக்குன்னாக்கா நோய் நொடி பிரச்சனைகள், வழக்கு, கடன் எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த குரு பயிற்சிக்கு பிறகு தொழிலில் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்களா, அந்த தொழில் வளர்ச்சி இந்த காலகட்டங்களை கொடுக்கும். தனியார் துறையில் இருக்கிறீங்களா, அந்த தனியார் துறையில் நல்ல ஒரு வேலை வாய்ப்பு, ப்ரொமோஷன் எதிர்பார்த்தீங்கன்னாக்கா ப்ரொமோஷன் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், நல்ல ஒரு மதிப்பு மரியாதை, இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு வெற்றி வாய்ப்புகளை பார்க்கலாம். இந்த சந்திர தசைக்கு மட்டும் நான் தனியாக சொல்கிறேன்னு சொன்னேன். ஏன்னா சந்திரன் இருக்கக்கூடிய நட்சத்திரம் ஆயிலை நட்சத்திரம். இந்த ஆயிலை நட்சத்திரக்காரர்களுக்கு அந்த நட்சத்திரத்தில் வராரு. இந்த ஆயிலை நட்சத்திரம் யார்? இந்த ராசிக்கு விரையாதிபதி 3ஆம் அதிபதி. இந்த நட்சத்திராதிபதினு ஒன்று இருக்கு இல்லையா, புதன். அந்த புதன் இவருக்கு மறைவு ஸ்தானத்தில் இருக்கணும். அதாவது கால் கொடுத்த கிரகம், இந்த நட்சத்திரம் கொடுத்த கிரகம் மறைவு ஸ்தானத்தில் இருந்துன்னா அஷ்டம சனி மட்டும்தான் கஷ்டப்படுத்தும், அதுக்கப்புறம் கஷ்டப்படுத்தாது. இந்த நட்சத்திராதிபதி இருக்கார் இல்லையா, விரையாதிபதினு சொல்லக்கூடியவர், 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், இவர் கடுமையான பாவ கிரகம் இந்த ராசிக்கும் இந்த லக்கணத்துக்கும் புதன். அந்த நட்சத்திரம் ஏறினதுனால சந்திர தசையில முழுமையாக பாதிக்கப்பட்டிருப்பீங்க. 10 வருடமும் கெடுபலன்களை கொடுக்கக்கூடிய தசை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ராசிக்கு ராசியாதிபதி ஆட்சி பெற்றிருக்கிறாரு, அப்புறம் ஏன் நல்லது செய்யல? அந்த நட்சத்திராதிபதி அப்படிங்கிறவர் யாருன்னு பார்க்கணும். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அது மாதிரி தான், ஒவ்வொரு தசைக்கும் அது மாதிரி தான். சூரிய தசைக்கும் சூரியன் இருக்கக்கூடிய நட்சத்திராதிபதி யாரு, யோகரா அவயோகரா, அதை பார்த்து தான் நம்ம பலன்கள் சொல்ல முடியும். இது பொது பலன்கள். முதல் பாதி அப்படிங்கிறது கஷ்டத்தை கொடுக்கும். இரண்டாவது பாதி இருக்கு இல்லையா, அந்த தசையில பாதியா பங்கிட்டுங்க. இரண்டாவது பாதி இருக்கு இல்லையா, அந்த பாதியில நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும், திடீர் வளர்ச்சிகளை கொடுக்கும். ஆனா அஷ்டம சனி அப்படிங்கிறது அதுல கழிஞ்சிரும். அஷ்டம சனி போக மீதி என்ன இருக்கோ அந்த தசைகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு 65 வயசு வரைக்கும் கூட வரலாம். இந்த 3 தசைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு 60 வயசுக்கு மேல 77 வயசு வரைக்கும் ராகு தசை. என்னோட கணக்குப்படி ராகு தசை 77 வயசு வரைக்கும் நான் எடுத்திருக்கிறேன். இப்போ ராகு தசை நடக்குது. ராகு சுய ஜாதகத்துல எங்க இருந்து தசை பண்ணாலும் கோச்சார ரீதியாக 8ஆம் இடத்துல இப்போ தசா ரீதியாக பாதிக்கப்பட்டீங்க, அஷ்டம சனியில் கஷ்டப்பட்டீங்க, 12ஆம் இடத்துல குரு வரார். இந்த குரு பகவான் ஒன்றே உங்களுக்கு ரிலீஃபை கொடுக்கும், கடன் அமைப்பை குறைக்கும், நோய் நொடி பிரச்சனைகளை கம்மி பண்ணும். முடிஞ்ச அளவு என்னென்னலாம் பிரச்சனையில் இருக்கிறீங்களோ, எதெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அத்தனையும் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். செவ்வாய் சம்மந்தப்பட்டிருந்தா, அதாவது அஷ்டம சனியில் சொல்ல முடியாத கஷ்டம், பணம் போயிடுச்சு வரே வராது, அது மாதிரி பண்ணியிருக்கும். இப்போ அந்த பணம் வரும், இப்போ கடன் சுமை குறையும், ஒரு தொழிலில் நல்ல ஒரு மேன்மை, திடீர் வளர்ச்சிகள், கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஆதாயம், குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி, வீடு கட்டக்கூடிய அமைப்பு, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, இது மாதிரி இந்த ராகு தசையில் கொடுக்கும். நீங்கள் தொழிலில் இருந்தீங்கன்னா தொழிலில் அபரிவிதமான வளர்ச்சி பார்க்கலாம். வேலையில் இருந்தீங்கன்னா வேலையில் நல்ல ஒரு மாற்றம். இது வரைக்கும் இருந்து வந்த மன அழுத்தம், மனசார்ந்த பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. சுற்றி இருக்கிற வந்து எதிரிகள் கூட எல்லாமே பறந்துடுவாங்க, யாருமே இருக்க மாட்டாங்க. எதிரிகள் தொல்லை இருக்காது, உடல்நிலை தொந்தரவுகள் இருக்காது, மருத்துவ செலவுகள் இருக்காது, எல்லாமே குறையக்கூடிய தன்மை இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு. 77 வயசுக்கு மேலே 16 வருடங்கள் குரு தசை. குரு தசை இது சிறப்பான தசை. 12ஆம் இடத்துல குரு. இது வரைக்கும் தூக்கமில்லாத ஒரு கஷ்டத்துல இருந்திருப்பீங்க, தூக்கமே கொடுத்துருக்காது, நிம்மதி இருந்திருக்காது, மன அழுத்தத்தில் இருந்திருப்பீங்க, ஏதோ ஒரு பிரச்சனை போட்டு இழுத்துனே இருப்பீங்க, தேவையில்லாத ஒரு கதையை நினச்சி புலம்பினே இருந்திருப்பீங்க. இது மாதிரியான மன அழுத்தங்களை கொடுத்தது இல்லையா, அது எல்லாமே கிளியர் ஆகும். நோய், அதாவது பகலவனை கண்ட பனி போல இந்த நோயெல்லாம் விலகும். கடன் பிரச்சனை இருக்காது, உடல்நிலை தொந்தரவுகள் இருக்காது, உடல் வலி இருக்காது. பசங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதாவது உங்கள் வாரிசுகளுக்கு வண்டி வாகன சேர்க்கை, ப்ராப்பர்ட்டி ரீதியாக நல்ல ஒரு யோகம், வீடு கட்டக்கூடிய சூழ்நிலை, சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த குரு தசையில் அனைத்து விதமான வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும் இந்த ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு. படாத பாடுபட்டீங்க ஆயில நட்சத்திரக்காரர்கள். இதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக சுக்கிர தசையும் சரி, சந்திர தசையும் சரி, எல்லாமே உங்களுக்கு சிறப்புகளை கொடுக்கும். ஏன்னா சுக்கிரன் சந்திரன் மட்டும்தான் இந்த ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய தசை. அந்த தசையிலும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய காலம். இந்த தசாபுத்தி ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்களை இந்த ஆயில நட்சத்திரக்காரர்கள் பார்ப்பீங்க. நன்றி.